உலகெங்கும் உள்ள retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhya karthik. ஒவ்வொரு மாதமும் எனக்குன்னு ரொம்ப யூனிக்கா rasi palangal பார்த்து கொண்டே வருகிறோம். இந்த மாசம் எனக்கு என்ன நடக்க போகுது, இந்த மாசம் நான் எதெல்லாம் பார்ப்பேன், என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், கிரகங்கள் இந்த மாதம் என்னை எப்படி எல்லாம் இயக்க போகுது அப்படின்ற மாதிரி தொடர்ந்து மாத rasi palangal பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய மாதம் என்னன்னா நவம்பர் மாதம். நவம்பர் மாதம் ஒவ்வொரு கிரகமும் என்னெல்லாம் பண்ண போகுது, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி எல்லாம் இருக்க போகுது, முதல்ல பிளானட்டரி பொசிஷன் எப்படி எல்லாம் இருக்கு, என்னென்ன பயிற்சிகள்லாம் இருக்கு இந்த தடவை. என்னமோ போன தடவை நீங்க சொன்னீங்க குரு வந்து அதிச்சாரமா வரப்போறாரு, அதாவது இதாகுது, இந்த மாசம் நம்ம என்ன வந்து நல்லவைகளை எல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஹானஸ்டா சொல்லலாம், இந்த தடவை எல்லா ராசிக்காரர்களுக்கும் மிகச்சிறந்த ஒரு நன்மை தரக்கூடிய மாதமாதான் கண்டிப்பா மலர காத்திருக்கிறது. ஏன்னா குரு என்னதான் அதிச்சாரமா பயிற்சியானாலும் அப்படியே கொஞ்ச நாள்ல திரும்ப எகைன் வக்ரமாயி திரும்ப கொஞ்ச நேரம் இருந்து அப்படியே மேல போறாரு. சோ உண்மையா சொல்லணும்னா இந்த நவம்பர் மாதம் ஒரு மாதம் அப்படின்றது எல்லா ராசிக்காரர் காட்டிலையும் மழை தான், அந்த அளவுக்கு உலகத்திலயும் மழை தான். ஓகே, அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு நன்மையை தரக்கூடிய மாதமாகத்தான் இந்த நவம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. சரி வாங்க, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்த விதத்தில் இந்த பெயர்ச்சிகள் உங்களுக்கு சாதகமாகவும் பாதகமாகவும் அமைய போகுதுன்னு பார்க்கலாம். ஆரம்பிக்கும் போது 1ஆம் தேதி நவம்பர் மாசம் அசோசியல் சுக்கிரன் வந்து 6ஆம் இடத்தில் கொஞ்சம் வலு குறைந்து நீச்சமாக இருக்கிறார். ஒரே ஒரு நாளைக்கு தான், அப்படியே ஒரு நாள் ரெண்டு நாள் தாண்டி அப்பாடி உழுங்கடா சாமி அப்படின்ற மாதிரி தன்னுடைய சொந்த வீட்டில் துளாராசியில போய் சுக்கிரன் ஆட்சி பலம் பொருந்தி தன்னுடைய ஆளுமையை செலுத்த போகிறார். சூப்பரா இருக்க போகுது. ஓகே, சனி வக்ரம் அப்படியே தான் இருக்கு அந்த இடத்துல. அதுவும் எஸ்பெஷலி இந்த தடவை கொஞ்சம் 27 தேதிக்கு அப்புறம் வக்ரமா இருந்த சனியும் வக்ர நிவர்த்தி அடைய போகிறார். இது ஒரு பெரிய மாற்றத்தை கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே, அதுக்கப்புறம் மிதுனத்துல இருந்த குரு அப்படியே அதிச்சாரமாக கொஞ்சம் ஸ்பீடா இறங்கி கடகத்தில் உச்சமாகி இருக்கிறார். உச்ச குருவாக இந்த தடவை அருள் பாவித்துக் கொண்டிருக்கிறார். சூப்பரா இருக்கு. இது வரைக்கும் அப்படியே துலாம் வீட்டுல சஞ்சரிச்சிட்டு இருந்த புதன் அப்படியே அங்க போயிட்டாரு. ஆனாலும் வக்ரகதியில் எகைன் திரும்ப துலாம் வீட்டுக்குள்ளே வரப்போறார். இது வரைக்கும் செவ்வாய் புதன் இங்க ஒரு காம்பினேஷன், திரும்ப விருச்சகத்துல வந்து செவ்வாய் புதன் காம்பினேஷன், திரும்ப எகைன் வக்ரமாயி சூரியனோடு சேர்ந்து அமையக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கு. கிட்டத்தட்ட 16ஆம் தேதி எப்பயும் போல சூரியன் தன்னுடைய பெயர்ச்சியை தன்னுடைய அமைப்பில் செலுத்த போகிறார். ஓகே, எங்க இருந்து இது வரைக்கும் கொஞ்சம் ஐப்பசி மாசம் வலு குறைவாக இருக்கக்கூடிய சூரியன் 15ஆம் தேதிக்கு அப்புறம் அப்படியே நகர்ந்து செவ்வாய் வீடான விருச்சக வீட்டில் இருக்க போகிறார். தன்னுடைய சிந்தனையால் செயல்பாட்டால் அனைவரையும் சொக்க வைக்கும் என் மனதிற்கு பிடித்த சிம்மராசினியர்களை எப்படி இருக்க போகுது இந்த நவம்பர் மாதம் 2025 வருடம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அப்பா அடி அப்படின்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. என்ன மேடம், குரு 11ல இருந்தாரு, இப்ப 12ல வந்து 12ல குரு வருது, ரொம்ப நிம்மதி. இத்தனை நாள் தூங்காத தூக்கம்லாம் சேர்ந்து தூக்க போறீங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 4-5 நாளா நல்லா தான் தூங்கிட்டு இருக்கீங்க, சும்மா சொல்லக்கூடாது. என்ன தூக்கம் அப்படின்ற இடத்துல இருந்த டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் நீங்க போயிருது. நிறைய பேருக்கு ஃபாரின் டிராவல் பண்ண போறீங்க, நிறைய தெய்வ அனுகூலம் கிடைக்க போகிறது. சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு மாதிரி வெளியிலையும் சொல்ல முடியாம உள்ளேயும் வச்சுக்க முடியாம ஒரு மாதிரி லோன்லியா ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, கேது உங்களை போட்டு அப்படியே பாடாப்படுத்துறாருல, இந்த தன்மையெல்லாம் அப்படியே மாறப்போகுது. எப்படி நான் அதை கரெக்டா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லுவேன், சிங்கம் சிங்கம் தான், நீங்க வந்து இப்படி நின்னாதான் அப்படி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவேன். ஆனா இந்த தடவை கொஞ்சம் கேது இந்த ஒரு மாத காலம் உங்களை வந்து நிறைய யோசிக்க வைக்க போறார். யோசனை அதிகரிக்க போகுது. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை என்ன ஆக போகுதுன்னா யோசனை அதிகரிக்க போகுது. இந்த யோசனை டைம் வேஸ்ட் ஆக போதா இல்ல டைம் வந்து சேவ் பண்ண போதான்றது உங்களுடைய யோசனை தான் தீர்மானம் செய்ய போகிறது. புரிஞ்சிருச்சா? அப்ப தேவையில்லாத யோசிக்க போறீங்களா இல்ல தேவையானதை யோசிக்க போறீங்களா நீங்க டிசைட் பண்ணிக்கணும். ஏன்னா தேவையில்லாத யோசனை எல்லாம் வந்து எட்டி பார்க்கறதுக்கான நேரமாகத்தான் இருக்கு. மக்களை தயவு செஞ்சு உஷாரா இருந்துக்கங்க. நோ நோ நோ, நான் வீடியோ பார்த்துட்டேன், வித்யா மேம் சொல்லிட்டாங்க, அதனால தேவையானதை மட்டும் தான் யோசிக்க போறேன்ற மாதிரி போயிட்டீங்கன்னா ஹைஃபை பண்ணிக்கோங்க, கண்டிப்பா ஜெயிச்சிடுவீங்க. அப்படி இல்லாட்டி தேவையில்லாத யோசனைகள் மண்டைக்குள்ள வந்து தேவையில்லாம உங்களோட டயத்தையும் வேஸ்ட் பண்ணி ஹெல்த்தையும் ஸ்பாயில் பண்றதுக்கான நேரத்தை கொண்டு வந்து விட்டுடும். ஏன்னா கேது அந்த வேலையை செவ்வனே பண்ணுவார், நீங்க எதுவும் பண்ண வேணாம். ஏன்னா இது வரைக்கும் ராகு கொஞ்சம் சமத்து பிள்ளையா இருந்தாரு குருவோட பார்வையில, உண்மையா சொல்லணும்னா. இந்த தடவை அவரும் இல்லைன்ற போது ஏழாம் இடத்து ராகு என்ன பண்ணலாம், எதை வேணா பண்ணா ரைட்டுன்ற மாதிரியான ஒரு எண்ணத்தை உருவாக்கி விட்டுரும். எதிர்பாலினத்தின் மீதான தேவையில்லாத ஒரு ஈர்ப்பை கொண்டு வந்து விடும். இல்ல தேவையில்லாத ஒரு ஆன்லைன்ல ஒரு இன்ஸ்டால ஏதாவது ஒரு XY தளத்துல ஏதோ ஒண்ணு போயிட்டு தேவையில்லாம மாட்டிக்கிறதுக்கான விஷயங்களை அதை கிரியேட் பண்ணிடும். கவனமா இருங்க. நான் தானே சொல்ல முடியும், இது வேற யார் சொல்ல முடியும்? கொஞ்சம் ஆன்லைன்ல கவனமா இருங்க. ரொம்ப ரொம்ப சேஃபான விஷயத்த மட்டும் பாருங்க, சேஃபான விஷயத்த மட்டுமே ஹேண்டில் பண்ணுங்க. இதுதான் இப்போதைக்கு உங்களுக்கு நல்லது. நிறைய எஃபெக்ட் போட்டு நிறைய பண்ண விஷயங்கள் எல்லாமே இந்த அளவுக்கு ஒரு தடவை சாட்டிஸ்பேக்ஷன் ஆகி நீங்க பண்ண எஃபெக்ட்டுக்கான ஒரு திருப்தி கிடைக்க போகுது. ஒரு 2 மாசமா தூங்காம தவிச்சு பண்ண வேலைகள் எல்லாம் முடிவுக்கு வந்து நிம்மதியான தூக்கத்தை கொடுக்க போகுது. கொஞ்சம் அதான் சொல்றேனே, மூட் ஸ்விங் நிறைய இருக்க போகுது இந்த தடவை. ஒரு 15 தேதிக்கு கண்டிப்பா ஒரு மாதிரி அது இது ஏன் எனக்கு இப்படி அப்படி ஒன்றும் இல்லைங்க. நீங்க எப்படி ஆனா நாங்கெல்லாம் என்னத்துக்கார சொல்லுங்க. 12 ராசிக்காரங்களும் சோர்ந்து போயிடுவாங்க. நீங்க தான் உலகத்துக்கே லைட் கொடுக்குற ஆளு. சிம்மராசிக்காரங்க போய் இப்படி சோர்ந்து போயிடலாமா? இதெல்லாம் ஒரு டெம்பரவரியான விஷயம்ன்றது உங்களுக்கும் தெரியும். அப்புறம் எதுக்கு அதை பத்தியான யோசனை? அடிச்சு தூள் கிளப்பிட்டு எப்பயும் போல சிங்கம் சிங்கமா எந்திரிச்சு நின்னா தானே அதுக்கான வேலைகள்லாம் நடக்கும். இந்த தடவை என்ன ஆகும்னா, சிம்ம ராசியா இருந்தாலும் சரி, சிம்ம லக்னமா இருந்தாலும் சரி, மண்டைக்குள்ள ஏதோ ஒரு தாட் ப்ராசஸ் ஓட போகுது. தேவையில்லாத யோசனை மேல உங்க போகிறது. அது கொஞ்சம் உங்களுடைய ஹெல்த்தையும் சேர்த்து ஒரு பாதிப்புக்கு உள்ளாக போகுது. ஸோ கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஓகே, ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மிஸ்டர் புதன் அவர் கொஞ்சம் வக்ரகதியும் அடைய போறார். ஓகே, அது ஒன்றும் பெரிய பிரச்சனை எல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாம் வீட்டாதிபதி வக்ரகதியா இருந்து நம்மளுக்கு என்ன, அட போங்க மேடம், எப்ப வந்து எனக்கு அஷ்டமச்சனிக்குள்ள என்ட்ரி ஆனேனோ எல்லாரும் ஓகேன்னு சொன்னாலும் எனக்கு காசுல வந்து வச்சாரு. அப்ப இல்ல 2.5 வருஷமாவே காசுக்குள்ள ஆப்பு வைக்கிறாரு. இப்ப இன்னும் கொஞ்சம் அதிகமா போகுது அப்படின்ற மாதிரி இந்த ஒரு மாதம் கண்டிப்பாக வந்து செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாகத்தான் இருக்கு. உண்மையே சொல்லணும்னா நவம்பர் மாசம் 15 தேதிக்கு மேல டிசம்பர் மாதம் தான் ஸ்ட்ரீம் லைனே ஆகும். அது வரைக்கும் பணப்பற்றாக்குறை கண்டிப்பாக இருந்துதான் தீரும் சிம்மராசிக்காரர்களுக்கு. ஒண்ணுமே பண்ண முடியாது, இதுதான் ரியாலிட்டி. அது உங்களுக்கும் தெரியும். வரக்கூடிய நியூ இயர் உங்களுக்கான நியூ இயர் தான். நீங்க எதை பத்தியும் ஒரி பண்ணாம இருங்க. ஏன்னா என்னதான் உங்களை டார்ச்சர் பண்ணுன்னு சனி நினைக்கும் போதே இங்க இருந்து குரு ஏய் அப்படின்ற மாதிரி பிடிச்சி ஆட்டி படைக்க போறாரு. அதனால பெருசா ஒன்றும் நெகட்டிவா இந்த தடவை உங்களுக்கு வந்து 8ஆம் இடம் சுபத்துவப்படுறனால திடீர் அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்க போகுது. நிறைய மாமியார் வீட்டு சைடு நிறைய வந்து நீங்க ஒரு உங்க பிள்ளை இருந்தா அது கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுன்ற மாதிரி நிறைய நல்லவைகள் எல்லாம் இந்த தடவை கூடி வருவதற்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு இருக்கு. பெருசா ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம், கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நிறைய சப்போர்ட் கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல மேபி குரு தசையோ இல்ல ராகு தசை என்றோ நடந்துட்டு இருக்கு அப்படின்னா வேலை மாற்றம் வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். இல்ல வேலை மாறலாமா, ஜாப் சாட்டிஸ்பேக்ஷன் இல்லாமையே ஓடிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரியான அமைப்பு இந்த ஒரு மாசம் கண்டிப்பா நீடிக்க தான் போகுது. வேற வழி இல்லை. நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் டிசம்பர் வரைக்கும் கொஞ்சம் வேலைக்கான அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு டென்ஷன், தலைவலி, ஒரு நீங்க எதாவது சொல்றது 5 ரூபா கொடுத்துட்டு உங்களை போட்டு 5000 ரூபாய்க்கு வேலை வாங்குற அளவுக்கான காரியங்கள் எல்லாம் நடந்தே தீரும். அதன் மூலமாக தேவையில்லாம ஒரு தாட் ப்ராசஸ்க்குள்ள போய் உட்காந்துப்பீங்க. நீங்க என்ன சொன்னாலும் அடுத்தவங்க உங்க பேச்சை கேட்கறது, கேட்காம போறது, இதெல்லாம் அப்படியே இருக்க போகுது. எப்பயுமே நம்ம டான் இல்லையா, நம்ம அப்படிதான் இருப்போம். ஆனா இந்த தடவை கொஞ்சம் உள்ளுக்குள்ள ஒரு ஞானம் அதிகரிக்க போகுது. அட போங்கடா அப்படின்ற மாதிரி சிம்மராசிக்காரங்க இந்த ஒரு மாதிரி அமைதியா உட்கார்ந்து இருக்கிற கூடிய அமைப்பெல்லாம் கொஞ்சம் எட்டி பார்க்கலாம். பட் 15 தேதிக்கு அப்புறம் அஸ்யூஷுவல் எப்பயும் போல டேங் அப்படின்னு வந்து நிக்க போறீங்க. ஓகே, சோ முதல் 15 நாட்கள் கொஞ்சம் மனச்சோறு வராம பாத்துக்கோங்க. ஓகே, ஒரு விஷயம் கிளியர். ரெண்டாவது என்ன அப்படின்னா செவ்வாயுடைய டிரான்சிட் செம்மையா இருக்கு. அங்கிருந்து குருவோட பார்வை வேற. சோ பலம் அதிகரிக்க போகுது. பாக்கியங்கள் எல்லாம் தேடி வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. என்னதான் வந்து மழை கொட்டிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ஃப்ரெண்டு வந்து கார்ல கூப்பிட்டு போனா எவ்வளவு சேஃபா வீட்டுக்கு போயிடுவோமோ அந்த மாதிரி இந்த தடவை செவ்வாய் வந்து உங்களை அழகா கார்ல உட்காந்து வீட்டுல கொண்டு போய் இறக்க போறாரு. அந்த அளவுக்கு உங்களுக்கான நல்லவை எல்லாம் நடக்கிறதுக்கு மிஸ்டர் செவ்வாய் ஹெல்ப் பண்ண போறாரு. ஸோ சிம்மராசிக்கார பெண்கள் உங்களுடைய கணவன் மூலமாக, உங்க சகோதரன் மூலமாக ஏதோ ஒரு நல்லவை எல்லாம் உங்களுக்கு தேடி வரப்போகிறது. சிம்மராசி ஆண்களாக இருக்கும்போது உங்க தம்பி மூலமாக ஏதோ ஒரு நல்லவைகள் உங்களுக்கு தேடி வரப்போகுது. ஓகே, எப்போ? நவம்பர் மாதம். இல்ல நீங்க யாரை தம்பியா நினைக்கிறீங்களோ, யாரை அண்ணனா நினைக்கிறீங்களோ அவர்கள் மூலமாக ஒரு ஆதாயம், ஒரு அனுசரணை, ஒரு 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 நல்ல விஷயம் நடக்க போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்க இணையோடு சேர்ந்து இருக்கக்கூடிய தன்மை நவம்பர் மாதம் பிற்பகுதியில நிகழலாம். எனக்கு தெரிஞ்சு அது வரைக்கும் ஒரு மாதிரி டாமன்சரியா தான் ஓடிட்டு இருக்கு வீட்டுல. அது அப்படிதான் ஓடும், ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நவம்பர் மாசம் 27க்கு அப்புறம் சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சு திரும்ப உட்காந்து திரும்ப அங்கிருந்து குரு பார்வையில சுபத்துவப்பட்டு திரும்ப வந்து அதனால கொஞ்சம் அப்படியே ஓடும் இந்த மாசம். அதனால நம்மளுக்கு வெள்ளை போர்வையும் வேணாம், வெள்ளை கம்பளியும் வேணாம், வெள்ளை பெட்ஷீட்டும் வேணாம், போறது போட்டுன்னு எப்பயும் போல நீங்க எப்பயும் கேட்டு கேட்காம விடுவீங்கல்ல, ஆமா, அந்த மாதிரியே இருந்துட்டீங்கன்னா இந்த ஒரு மாசம் தப்பிச்சுக்கலாம். ஓகே, ஸோ சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வேலையில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை பளு அதிகரிக்கலாம். கொஞ்சம் உடல் சோர்வும் மனசோர்வும் எட்டி பார்க்கலாம். டயர்ட்னஸ் ஒரு மாதிரி ஃபீல் பண்ண வைக்கலாம். 12ஆம் இடத்துல குரு அமரும் போது தூக்கத்துல ஒரு நிம்மதியான தூக்கம் வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். 2 மணி நேரம் தான் தூங்குறேன், 4 மணி நேரம் தான் தூங்குறேன், தூங்கவே முடியல மேடம், என்னன்னே தெரியல, ஆனா தூக்கம் வர மாட்டேங்குது. எல்லாமே இருக்கு, ஆனா இல்லாத மாதிரி இருக்கு. நான் சொல்றது புரியுது இல்ல? இல்லை ரீவைண்ட் பண்ணி திரும்ப கேளு. இந்த மாதிரியான நிலைமை உள்ளுக்குள்ள ஓடிட்டு இருக்குல்ல, 15 தேதி 20 தேதி தான், அதுக்கப்புறம் சரியா போயிடும். ஸோ இந்த நவம்பர் மாதம் அப்படியே கடந்து போக வேண்டிய மாதமாகத்தான் இருக்கு. நான் சும்மாலாம் சுகர் கோட் கொடுத்து நீங்க அப்படி ஆயிடுவீங்க, ஒரு நாள்ல கோடீஸ்வரன் என்ன சொல்லி எதுக்கு இதெல்லாம்? நம்ம எப்பயும் போல உண்மையை சொல்லுவோமே. ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தடவை இதெல்லாம் தானே வரலாறு. எப்படிப்பட்ட காலத்தை நான் தாண்டி வந்திருக்கேன் பாரு, 4 பேர் நம்ம வரலாறு பேச வேணாமா? அதுக்கு இந்த மாதிரி நேரங்கள்லாம் தான் உங்களை செதுக்குவதற்கான காலமாக அமைய காத்திருக்கிறது. ஸோ சிம்மராசிக்காரர்கள் வெற்றிப்படியை தொடுவதற்கான வாய்ப்புகளை கொண்டு வரக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். நிறைய பேருக்கு ஜாப் சேஞ்ச் ஒரு ஆகிறதுக்கான வாய்ப்புகள் 15ஆம் தேதிக்கு அப்புறம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சாப்பாடு விஷயத்துல ரொம்ப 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 கவனம் தேவை. சில பேருக்கு வாயில இருந்து ஸ்மெல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ அடிவயிறு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். வயிறு பிரச்சனை வரப்போகுது. வயிறு பிரச்சனை இருந்தால் தான் வாயில பிரச்சனை வரும். ஸோ வாயில புண்ணு வர்றது, வயிறு பிரச்சனையாகிறது, கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளம் வருது, இன்டைஜஷனா இருக்கிறது, அல்சர் வர்றது, இந்த மாதிரி சில விஷயங்கள். நம்ம என்னதான் கபாலிடா நெருப்புடாவா இருந்தாலுமே கொஞ்சம் மற்ற உறுப்புகள் எல்லாம் வந்து நம்ம பேச்சு கேட்கணுமா? மற்றவங்க கேட்பாங்க, உறுப்பெல்லாம் கேட்குமா? கேட்காது இல்லை. அதனால கொஞ்சம் அதுக்கு வந்து கூலான விஷயங்கள் தேவைப்படுது. நிறைய கத்தாழை ஜூஸ் எடுத்துக்கோங்க. இந்த தடவை நிறைய மோர் குடிங்க. இந்த மோரெல்லாம் சந்திரகாரகத்துவம் தான், நான் காரணமாக தான் சொல்றேன். நிறைய மோர் குடிங்க. நிறைய வந்து லிக்விட் ஐட்டம் நிறைய எடுத்துக்கோங்க. இளநீ நல்லா சாப்பிடுங்க. இளநீ சாப்பிட சாப்பிட நிறைய கொடுக்கும். அதே மாதிரி சிவன் கோயில இளநீர் கொண்டு போய் அபிஷேகத்துக்கு கொடுங்க. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு கொடுப்பனையை இந்த மாதம் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். ஒரு விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் பிள்ளைகள் மீதான ஒரு கவலை மறைய போகிறது. சோ பிள்ளைகள் நல்லா படிக்க போறாங்க, பெயர் புகழ் வாங்கி தர போறாங்க, எல்லாமே நல்லதா நடக்க போகுது. அதான் சொல்லிட்டேன், எல்லாமே இருக்கு, ஆனா இல்லைன்ற மாதிரியான ஏதோ ஒரு தன்மை உள்ளுக்குள்ள ஆட்டி படிக்க போது சொல்ல முடியல வெளியில, ஆனா என்னமோ மாதிரி இருக்கு ஒரு மாதிரி. நான் இப்படி இல்ல, ஆனா எனக்கு என்னமோ வர்றதெல்லாம் பார்த்தா நடக்கிறதெல்லாம் பார்த்தா ஏன் இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. இன்னும் சில பேருக்கு தவறா எடுத்துக்காதீங்க. உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல நல்லா இல்லாட்டி தேவையில்லாத ஒரு மாதிரி வாழ்ந்து என்ன பண்ண போறோன்ற மாதிரி தாட்டெல்லாம் வர ஆரம்பிக்கும். அதனால தயவு செஞ்சு என் அண்ணன்மார்களே, அண்ணிமார்களே, தம்பிமார்களே, அக்காமார்களே, எதுவும் வேணா டெலீட் பண்ணிடுங்க. இதெல்லாம் சும்மா ஏதோ ஓடிட்டு இருக்கு. அதே மாதிரி XYZலாம் வந்து திரும்ப எட்டி பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கவனம் கவனம் கவனம். சோசியல் மீடியால ரொம்ப கவனமா இருக்கணும். தேவையில்லாத வெப்சைட்டை பார்த்து தேவையில்லாம வீட்டுல மாட்டி அடி வாங்கிக்காதீங்க. அவ்வளவுதான் நான் உங்ககிட்ட சொல்லுவேன். நான் வந்து இன்டெரக்டா சொல்றேன், நீங்க டைரக்டா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ராகு சும்மா விட மாட்டார். ஆனா அதே சமயம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ராகு சுபத்துவம் ஆயிட்டாரு உங்க ஜாதகத்துல அப்படின்னா நிறைய வெளியூர், வெளி மாநிலம், வெளி மொழி பேசக்கூடிய மக்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்புகளையும் அவர் கொடுப்பார். சோ அதனால ரெண்டு பக்கமான வேலையும் ராகு இந்த தடவை பண்ண போறார். சோ ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம். சொன்னா காமெடியா இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் உளுந்த வடை சாப்பிடுங்க. உளுந்த வடையா? ஆமா, இதெல்லாம் ராகுவோட காரகத்துவம் தான். முடிஞ்சா உளுந்த வடை சாப்பிடுங்க. இல்ல பைரவருக்கு வந்து தேய்பிரை அஷ்டமி அன்னைக்கு உளுந்த வடை நெய்வேத்தியம் பண்ணி கொஞ்சம் தேன் விட்டு ஒரு 4 பேருக்கு கொடுத்து பாருங்க.
மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து மிக சுலபமாக வெளியே வருவதற்கான வாய்ப்பை கண்டிப்பாக இந்த பைரவர் உங்களுக்கு அருள காத்திருக்கிறார். சோ இந்த சிம்மராசிக்காரர்கள் வந்து இந்த நவம்பர் மாதம் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, எக்ஸ்பெக்ட் பண்றதெல்லாம் கிடையாது. ஒரே ஒரு சொல்யூஷன், ஒரே ஒரு இது என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு நீங்களா டிப்ரெஷனுக்குள்ள போகாதீங்க. எதுவுமே நிரந்தரம் இல்லைன்றது மட்டும்தான் உண்மை. எல்லாமே மாறப்போகுது. இன்னும் அஞ்சு அஞ்சு நிமிஷத்துல எல்லாம் மாறி போகுது. நீங்க எப்பயும் போல கெத்த கௌரவமா நிக்க போறீங்க. இந்த வேலை இல்லாட்டி இதோட சூப்பரான வேலை உங்களை தேடி வரப்போகுது. அதுக்கு இந்த ஒரு மாத காலம் நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். டிசம்பர் மாதத்திலிருந்து உங்களுக்கான வாய்ப்புகள் வாசல் படியில் வந்து நிற்கும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டிய நேரமாகத்தான் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, இந்த தெய்வ இந்த தடவை நீங்க என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம்? நான் சொன்ன மாதிரி கால பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக இருக்கும். அதை தாண்டியும் முருகனை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா முன்னுக்கு வந்துருவீங்க. நிறைய முருகனுடைய எனர்ஜி சொல்லும் போதே அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு முருகன் அப்படியே பக்கத்துல வந்து நிக்கிறாரு, ஏன் கவலைப்படுற அப்படின்ற மாதிரி நிறைய. அது பழனிமலை முருகனுடைய எனர்ஜி ரொம்ப சூப்பரா இருக்கு. செவ்வாய் ரொம்ப நல்லா இருக்கு. செவ்வாய்னாலே பழனிமலை முருகன் தான். பழனிமலை முருகனை போய் நமஸ்காரம் பண்றது, இல்ல பழனிமலை முருகன் போட்டோ வச்சுட்டு தினம் பாக்குறது, இல்ல பழனி சார்ந்த ஏதாவது ஒரு பஞ்சாமிரதம் வாங்கி சாப்பிடுறது, இல்ல அந்த கோவில்களுக்கு ஏதாவது பண்றது, இல்ல எனக்கு தெரிஞ்சு பெட்டர் அதை வால்பேப்பரா வச்சு இந்த ஒரு மாசம் ஃபுல்லா பார்த்துட்டே இருக்க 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 ஆண்டியா இருக்கிறவனையும் பார்த்த நாளே அரசனாக்கக்கூடிய தன்மை அவன்கிட்ட இருக்கு. உங்களை விட்டுருவானா? கையை பிடிச்சி தூக்கிட்டு போய் உங்களை ராஜாவை ராஜா மாதிரிதான் உட்கார வைப்பான். அப்ப முருகனுடைய ராஜ அலங்காரம் முடிஞ்சா பார்த்துட்டு வாங்க. இந்த தடவை தொட்டதெல்லாம் வெற்றியாகக்கூடிய காலகட்டமாகத்தான் சிம்மராசிக்காரர்களுக்கு மலர காத்திருக்கிறது. ஓகே, என்ன பாப்பீங்க? பாப்பீங்களே என்ன கிடைக்கும்னு சொல்றேன். இந்த தடவை முருகன் பிரசாதம் கையில கிடைக்கும். கிடைச்சா கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேருக்கு முருகனுடைய பிரசாதம் நீங்களே போகாம அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தேன், அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தேன் சிம்மராசிக்காரங்க கையில கிடைச்சே தீரும். அப்படி கிடைச்சதுன்னா பிரபஞ்சம் சொல்ல, முருகனே சொல்றான் நான் இருக்கேன் கவலைப்படாத எந்திரிச்சு வான்னு. புரியுதா? இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வேற யாரு வேணாம் உங்களுக்கு, அவனோட கை உங்க பக்கத்துலயே இருக்கு. எதா இருந்தாலும் அப்படி குத்தி கிழிச்சிட்டு போயிட்டே இருப்பாரு. அந்த மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் சிம்மராசிக்காரர்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்களா போட்டு குழப்பிக்காம இருந்தா ஓகே. நிறைய முருகன் கோவிலுக்கு போறது, முருகனுடைய பிரசாதம் கிடைக்கிறது, எஸ்பெஷலி இன்னும் சில பேருக்கு திருப்பதி லட்டு கிடைக்கிறது, இந்த மாதிரி சில நிகழ்வுகள்லாம் நடக்கலாம். அதற்கான வாய்ப்புகளை இந்த மாதம் பிரபஞ்சம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். கொடுத்ததுன்னா எனக்கு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. சரியா? நிறைய மயில் பார்ப்பதற்கான வாய்ப்பு இந்த தடவை சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. அதுவும் வெள்ளை மயில் பார்க்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி அவ்வளவுதான், நீ வெள்ளந்தியானா ஆளு அப்படியே மாறாத அப்படின்றத இந்த சமிக்கை மூலமாக பிரபஞ்சம் உங்களுக்கு காட்டக்கூடிய தன்மையா இருக்கு. சோ சோகம் மறந்து சுகம் வரக்கான காலம் இனிதே மலர காத்திருக்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு.